ஹாய் யூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொழுக்கட்டை செய்ய போகிறோம். கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருள்னு பார்த்தோம்னா பச்சரிசி மாவு, தேங்காய், வெல்லம், ஏலக்காய், நெய் கொஞ்சம். இதுதான் தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். செய்ய தேவையான பொருட்கள் ஏலக்காய், வெல்லம், தேங்காய், கொஞ்சம் நெய். இது கொழுக்கட்டை குள்ற வைக்கிற ஸ்டஃபிங் செய்கிறதுக்கு இது செய்ய தேவையான பொருள். கொழுக்கட்டை குள்ற வைக்க ஸ்டஃபிங்க்கு வந்து ஃபஸ்ட்டு தேங்காய் வணக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். தேங்காய் வந்து துருவிக்கணும். துருவ தெரியாத துருவுறதுக்கு முடியலன்னா தேங்காய் அப்படி மிக்சியில் கூட அடிச்சுக்கலாம், கீறி தண்ணி ஊற்றாமல். அந்த தேங்காய் துருவலோடையே நான் கொஞ்சம் ரெண்டு ஏலக்காவையும் போட்டு அடிச்சிட்டேன். இப்போ தேங்காய் வந்து நெய்யில் போட்டு வணக்கிடலாம் வாங்க. கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து தேங்காவிலையும் செய்யலாம், பச்சை கடலைப்பருப்பு வேக வச்சு அதுவுலேயும் செய்யலாம். நான் தேங்காயில் செய்கிறேன். தேங்காய் வணங்கினோன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை போட வேண்டியதான். அந்த வெல்லத்தை போட்டு அதை கரையிற வச்சோண்டி லை லைட்டாக கிண்டினா போதும். அந்த வெள்ளை கட்டி கரையிற வச்சும் அனலில் வச்சா போதும். கரைஞ்சோன்னா ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் நம்ம அந்த கொழுக்கட்டையில் உள்ற வைக்கிற ஸ்டஃபிங்கு. ஒரு ஒருத்தவங்க வந்து பருப்பில் செய்வாங்க, இன்றைக்கி தேங்காயில் செய்கிறேன். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரியும் செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை செய்ய பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த பச்சரிசி மாவையை லைட்டாக வந்து சூடு பண்ணியிருக்கேன். இது ரெடிமேடு மாவு இல்லை, வீட்டில் பச்சரிசியை அரைச்ச மாவு. அதனால் இது லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். சூடு பண்ணால் தான் கொழுக்கட்டை நல்லா வரும். அதனால் லைட்டாக வந்து வறுத்துருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி பிணைஞ்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இதை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைவோம். தண்ணி சூடாக இருக்குன்னா பிணைய முடியாது. இப்படி தண்ணியை ஊற்றி இந்த கரண்டியோட காம்போ இல்லாட்டி ஒரு குச்சியோ வச்சு இப்படி கிளறி விடவும். அப்புறம் சூடு ஆறினப்போ கையை வச்சு நல்லா பிணைஞ்சிக்கலாம். இப்படி பிணைஞ்சி மாவு எடுத்து இப்படி உள்ள ஸ்டஃபிங் வைக்கிறதுக்கு நல்லா
எல்லாரும் அடிப்பாங்க பழனி மொட்டை, எங்க அம்மா செய்து கொழுக்கட்டை.
பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இட்லி பானையில் வச்சு வச்சிடலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஆவி வரட்டும். ஆவி வந்தோடனே நம்ம பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டையை இதில் வச்சு வேச்சிடலாம். பத்து நிமிஷம் வே வேச்சிடலாம்.
வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நம்ம எதிர்பார்த்த கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நம்ம எதிர்பார்த்த கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூடாக இருக்குது. டேஸ்ட்டாக இருக்குது. கொழுக்கட்டை சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.